நமது கருத்துக்களை எடுத்துக் கூறிய சார் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய வட்டார செயலாளர் திரு ராமன் ஆசிரியர் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு TETO-JAC நடத்தி கொண்டிருக்கும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றிருக்கும் அனைவருக்கும் TETO-JAC சார்பாகவும் நான் சார்ந்த தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாகவும் முதற்கண் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கேட்பது ஒன்று, அரசு கொடுப்பது ஒன்று. இவ்வாறெல்லாம் நம் மீது அரசாணைகளை ஏவி கணை தொடுத்தால் நாம் ஏற்கனவே கேட்டுக்கொண்டிருக்கின்ற கோரிக்கைகள் நீர்த்து போகும் என்ற நினைப்பிலே அரசானது இன்றைக்கு நமது குறிப்பாக துவக்கப்பள்ளி ஆசிரியர்களை பாதிக்கக்கூடிய அரசாணை 243 வெளியிட்டிருக்கிறது. இதில் உள்ள பாதிப்புகளை பற்றி அடுத்து வரும் ஆசிரியர்கள் பேசுவார்கள். நாம் நமது கோரிக்கைகளை வென்றெடுக்கும் வரை ஒன்று கூடி போராடினால்தான் நம் கோரிக்கைகளை வெற்றி கொள்ள முடியும். நாம் அரசுக்கு எதிரானவர்கள் அல்ல, நம் கோரிக்கைகளை கேட்டு பெறுகின்றோம், அவ்வளவுதான். கடந்த 13/10/23 அன்று சென்னையிலே TETO-JAC அமைப்பானது போராட்டத்தை அறிவித்தவுடன் 12ஆம் தேதியே நம் TETO-JAC நிர்வாகிகளை அழைத்து மாண்புமிகு நமது கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் கல்வித்துறை இயக்குனர் அவர்களும் மற்றும் நமது தொடக்க கல்வி இயக்குனர் அவர்களும் TETO-JAC வைத்த கோரிக்கைகளிலே 12 கோரிக்கைகளை நிறைவேற்றித் தருவதாக கூறி விரைவில் அரசாணை வெளியிடுவதாக சொல்லிவிட்டு தற்பொழுது அவ்வாறு ஏற்றுக்கொண்டு 3 மாதங்களாகியும் இதுநாள் வரையில் அதற்குண்டான அரசாணையை பிறப்பிக்கப்படாமல் ஏறத்தாழ 90% ஆசிரியர்களை பாதிக்கக்கூடிய வகையிலே ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது.
அந்த அரசாணையை வெளியிடும் முன்பு நமது மாநில பொறுப்பாளர்களையாவது அழைத்து பேசியிருக்க வேண்டும். பேசி அதற்கு அதில் உண்டான சாதகங்களையும் பாதகங்களையும் கேட்டறிந்து அரசாணையை வெளியிட்டிருக்க வேண்டும். அவ்வாறு வெளியிடாமல் 243 அரசாணையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த 12 கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டதாக பிலிட் முடித்து நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு பெற்றவர்கள் அதன் பின்னர் பிஎட் படித்தால் வழங்கப்பட்ட உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஏற்படுத்தப்பட்ட தணிக்கை தடைகளை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகங்களில் பள்ளி துணை ஆய்வர் பணியிடம் ஏற்படுத்தப்பட்டு நடுநிலை பள்ளிகளில் பணிபுரியும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அந்த பணியை வழங்க வேண்டும். பயிற்சிகளுக்கு ஆசிரியர்களை கருத்தாளர்களாக பயன்படுத்தப்படுவது முற்றிலும் தவிர்க்கப்பட்டு உடனடியாக மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அரசாணை வெளியிடுவதாக கூறினார்கள். இதனால் வரையில் வெளியிடப்படவில்லை. எனவே தாங்கள் ஏற்றுக்கொண்ட இந்த 12 கோரிக்கைகளுக்கு உடனடியாக அரசாணையை வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்திலே இந்த கூட்டத்தின் வாயிலாக, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொண்டு, தாங்கள் இன்று விதைக்கும் செயல்கள் தான் நாளை அறுவடைக்கு வந்து சேரும். தாங்கள் இன்று விதைக்கும் செயல்கள் தான் நாளை அறுவடைக்கு வந்து சேரும். எனவே தமிழக முதல்வர் அவர்களே, எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தாருங்கள். தமிழக முதல்வர் அவர்களே, எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தாருங்கள் என தமிழக அரசுக்கும் நமது ஆசிரியர் சொந்தங்களுக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். வரலாறு தோற்றவரையும் பதிவு செய்யும். வரலாறு தோற்றவரையும் பதிவு செய்யும், ஜெயித்தவரையும் பதிவு செய்யும். ஆனால் ஒருபோதும் போட்டியிடாதவர்களை பதிவு செய்யாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டத்திற்கு வருகை தராத ஆசிரியர் சொந்தங்களும் வருகின்ற 27ஆம் தேதி மாவட்ட வாயிலாக நடைபெறும் உண்ணாவிரத களத்திலே பங்கு கொண்டு தங்களது பங்களிப்பினை பதிவு செய்ய வேண்டுமாய் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.